Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் அறுசுவைகளில் Thuvarppu, Kasappu இதை ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். Thuvarppu உள்ள பொருட்கள் வெந்தயம், வாழைப்பூ, கருவேப்பிலை, பாக்குலேயும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாக்கு அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். இதில் வெந்தயம் நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்க பொருள் தான். இருந்தாலும் நம்ம அதை அதிகம் யூஸ் பண்ணுறதே இல்லை. தாளிக்கு கொஞ்சம் போடுவோம், இட்லி ஆட்டுறப்ப கொஞ்சம் போடுவோம். நம்ம தினமுமே அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் நம்ம உடலுக்கு நல்லது. Thuvarppu சுவையும் சேரும். மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல நிவாரணம்னு சொல்கிறாங்க. சர்க்கரையை கூட கட்டுப்பாட்டில் வைக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த வெந்தயத்தை நம்ம மிக்சியில் பொடி பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். அதை ஒரு டம்ளரில் அவங்கவுங்க வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போட்டு கொஞ்சமாக வார்ம் வாட்டரை அதில் ஊற்றிடணும். ஊற்றுறப்ப நம்ம அதை குடிக்க ஈஸியாக இருக்கும். மருந்து சாப்பிட்ற மாதிரி அதை நம்ம குடிச்சிட்டு அடிஷ்னலாக சுடுதண்ணி குடிச்சிக்கலாம். நம்ம காலையில் அதை செஞ்சுட்டு வாக்கிங் போயிட்டு வரலாம். பசிக்காது, காஃபி குடிச்சே ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. வாக்கிங் எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கூட காஃபி குடிக்கலாம். இதை மிக்சியில் போடுறப்ப ரொம்ப ஃபைனாக அரைப்படாது. ரொம்ப ஃபைனாக அரைப்பட்டாலும் நமக்கு குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும், நாக்கில் ஒட்டும். அதனால் ஓரளவு கிரானுவல்ஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இது தினம் யூஸ் பண்ணலாம். அதே போல் வாழைப்பூ, வாழைப்பூவை வாரம் ஒரு முறை இருமுறை ஒரு பொரியலோ ஒரு கிரேவியோ செஞ்சு சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கணும். கருவேப்பிலை, கருவேப்பிலை கண் பார்வைக்கு, முடி வளர்ச்சிக்கு எல்லாம் நல்லது. கருவேப்பிலை பொடி பண்ணி தினம் சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ போட்டு குழந்தைங்களுக்கு பழக்கணும். இல்லை கருவேப்பிலை துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். இதே போல் இன்னொரு சுவை Kasappu. துவர்ப்பாவது கொஞ்சம் எடுத்துக்கிறோம், கசப்பை நிறையா பேர் அவாய்ட் பண்ணிடுறாங்க. நம்ம பாகக்காயை வாரம் ஒரு முறை பொரியலாகவோ குழம்பாவோ செஞ்சு சாப்பிட்லாம். வேப்பிலை, வேப்பிலையில் Kasappu Suvai அதிகமாக இருக்குது. அதை நம்ம தினம் சாப்பிட முடியாது. கசப்புமே வாரம் ஒரு முறை இருமுறை தான் சேர்த்தணும்பாங்க. வேப்பிலையை கொழுந்து இலையாக கூட நம்ம பறித்து வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் போட்டு லேசாக வார்ம் வாட்டர் ஊற்றுறப்ப நம்ம பேஸ்டாட்டம் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி மாத்திரையை போல் முழுங்கிக்கலாம். வாரம் ஒரு முறை அதை செஞ்சுக்கிட்டு வரலாம். அப்போ நமக்கு Kasappu Suvai நம்ம உடம்புல சேரும். இதுவும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நல்லது. வெந்தயம் பொடி சாப்பிட்றதுக்கு பொதுவாக வேப்பிலை பவுடரை வாரம் ஒரு முறை சாப்பிட்லாம். காந்திஜி உணவில் அடிக்கடி வேப்பிலை துவையல் சேர்த்திக்குவாருன்னு படிச்சிருக்கேன். கருவேப்பிலையில் கசப்பும் சுவையும் இருக்குது, Thuvarppu சுவையும் இருக்குது. அதனால் கருவேப்பிலையும் நம்ம மறக்காமல் யூஸ் பண்ணணும். தாளிக்க போடுறப்ப குழந்தைங்க பெரியவங்க உட்பட எடுத்து வைக்கிறாங்க. பொடியாக கட் பண்ணி எடுக்க முடியாத அளவுக்கு பொரியல் குழம்பு எல்லாத்துலேயும் போட்டோம்னா அதை சாப்பிட்டு பழகிடுவாங்க குழந்தைகளும். இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு Kasappu சுவையும் Thuvarppu சுவையும் இந்த வகையில் நாம் அதை எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you.